Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் களவியல். அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல்.
குறள் எண் 1119. மலர் அன்ன கண்ணாள் முகம் ஒத்தி ஆயின் பலர்காணத் தோன்றல் மதி.
மலர் அன்ன கண்ணாள் முகம் ஒத்தி ஆயின் பலர்காணத் தோன்றல் மதி.
மலர் அன்ன கண்ணாள் முகம் ஒத்தி ஆயின் பலர்காணத் தோன்றல் மதி.
திங்களே, நீ என் மலர் விழியாளின் முகத்தழகைப் பெற விரும்பினால் இப்படி பொதுமகளிர் போல் பலர் பார்வைக்கும் விருந்தாகாதே. நான் மட்டும் காணும்படி தோன்று. அப்போது நீயும் அவளின் அழகைப் பெறலாம்.